SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல வளமான ஒரு அற்புதமான HF சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த HF மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. நல்ல பெருங்கூட்டு வர்க்க மாடு, கொஞ்சம் லைட்டாக உடச்சல் இருக்கக்கூடிய மாடு தான். ஆனால் நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்னே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல நாலு காம்பும் கருங்காம்பு கொண்ட மாடுங்க. நல்ல பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய மடி அமைப்பு கொண்ட மாடு. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 16 லிட்டர் குறையில்லாமல் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல குவாலிட்டியான மாடாக இருக்குது. அதாவது கொஞ்சம் லைட்டாக உடச்சல் இருந்தாலுமே பாலுக்கு குறைவில்லாத இருக்கும் அப்படின்றாங்க. உடச்சல் இருந்த மாடுகள் எப்போவுமே கறவைக்கு விட்டதே கிடையாதுங்க. இது ஒரு நல்ல பால் மாடாக பார்த்துக்கலாம். மாட்டுக்கான பை லூஸ் காட்டுறாங்க, மாட்டோட குணாதிசயத்தை காட்டுறாங்க. எந்த அளவுக்கு அமைதியாக சாதுவாக இருக்கு பாருங்கள். HF மாட்டை பொறுத்த அளவில் யார் வேணால் கறவை பிடிச்சிக்கலாம் அப்படின்னே சொல்கிறாரு. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ரஞ்சித் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 65,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் ரஞ்சித் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். டைரெக்டாக அவரையே கால் பண்ணி பேசி விற்பனை விலையவும் அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.